சொல்கிற முதல்ல எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் இங்கே அடிக்கொருக்க சாமி கும்பிட்றதுக்கு வந்துகிட்டே தான் இருப்பேன். இது வந்து போன ஒரு வருஷம் இருக்குது, எங்கள் கணவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. வந்து நுரையீரலில் சளி கோர்த்துருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 3 மாதம் மாத்திரை கொடுத்தாங்க. மறுபடியும் ரெண்டாவது 3 மாதம் கொடுத்துட்டு ஏஞ்சியோ பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தாயார் வந்து ஏஞ்சியோ பண்ணி பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து மாதாசாமிக்கிட்ட வேண்டிகிட்டு போனேன், அது செய்ய மாட்டேன் நான், நீங்கள் தான் சுகத்தை கொடுக்கணும் எங்கள் கணவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போனேன். அதே போல் மறுபடியும் எனக்கு ஒரு 3 மாதம் மாத்திரை கொடுத்தாங்க. மறுபடியும் அவங்க ஒன்றும் சொல்லலை. இது வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நான் சாமி கும்பிட்டது போல் அவங்க செய்ய மாட்டேன்னு சொன்னது போக எனக்கு மறுபடியும் ரெண்டாவது அவங்க ஒன்றுமே சொல்லலை. இப்போ நல்லா இருக்காருங்க.
ஆஞ்சியோ பண்ணல, என்னம்மா ஆஞ்சியோ பண்ணல. அதான் நன்றி செலுத்துறாங்க.
மாதாவே எனக்கு கடவுள் ஆசீர்வதிச்சு.
நன்றி செலுத்துவோம். கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம். நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. யாராவது இருக்கீங்களா மக்களே? சாட்சி சொல்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? சாட்சி சொல்றது யாராவது இருக்கீங்களா? சரி, அன்புமிக்குள்ளே சாட்சி சொல்ல இல்லை என்றாலும் அடுத்த முறை நீங்கள் வருகின்ற போது ஒவ்வொருவரும் சாட்சியாக.
மூவரு தகப்பனுக்கு நன்றி. மரியே வாழ்க. நாங்கள் போன மாதம் பாப்பாவுக்கு வேலை விஷயமா கோயம்புத்தூர் கிளம்பியிருந்தோம். அந்த வேலையில் பாப்பாவுக்கு ஒரு நல்ல வேலை மரியாதை வேண்டிக்குமாறு நானும் பங்கில் நாங்கள் குடும்பமாக வந்து ஜெபிச்சோம். பாப்பா கூட்டிகிட்டு வந்து வேண்டுதல் வச்சுருந்தோம், நானாக வச்சுருந்தோம். அப்போ அந்த டைமில் பாப்பாவுக்கு வேலையெல்லாம் நல்லபடியாக கிடச்சி நாங்கள் பயணங்களை ஏற்பட்டு வந்துருந்தோம். அதுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் மாதாவுக்கு. இன்னும் ஏதோ ஒரு பஸ் பயணத்தில் என்னை அறியாமல் காலில் எனக்கு முட்டியில் எனக்கு அடிபட்டுச்சு, எப்படின்னு தெரியல. அதை நான் ரொம்ப வேதனையோடு அதை அனுபவிச்சுட்டு இருந்து வெளியே சொல்லாமல் இருந்தேன். அப்புறம் மருத்துவரை பார்த்தேன். அவரும் அதை ஸ்கேன் பண்ணுங்கள், எக்ஸ்ரே பண்ணுங்கன்னு சொன்னார். எனக்கு மாதா மேலே மிகுந்த நம்பிக்கை இருக்கிறனால நான் அருமருந்தை தேய்ச்சி 3 நாள் தேய்ச்சிட்டு இருந்தேன். மனைவி அதே மாதிரி சொன்னாங்க, ஜெபிச்சுட்டு நீங்கள் முட்டி போட முடியாமல் சிரமப்படுறீங்களே, ஜெபிச்சுட்டு மரியா கிட்ட நீங்கள் அந்த அருமருந்தை வச்சு வேண்டுதல் வைங்க அப்படின்னாங்க. நான் அதை உண்மை உருக்கத்தோடு வேண்டி இந்த 3 நாள் செஞ்சேன். மாதா கருணையில் என்னை முட்டி போட வச்சுருச்சு.
இன்னைக்கு அருமையான விதத்துல முட்டி போட்டு ஜெபிக்கக்கூடிய வல்லமை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த தாயின் பரிந்துரையோடு கைகளை தட்டி நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
நன்றி.
எங்கள் ஹெச்எம்மோட மருமகளுக்கு வந்து கிட்டத்தட்ட 5.5 வருஷமாக குழந்தையே இல்லை. நான் அந்த ஸ்கூலுக்கு போய் 3 வருஷம்தான் ஆச்சு. அப்போ என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, என் மருமகளுக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, எனக்கு மாதா மேலே ரொம்ப விசுவாசம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். கிறிஸ்டின்னால நீங்கள் என் குழந்தைக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் இருந்துட்டு சரி கண்டிப்பாக பண்ணுறேன்னாங்க. அப்புறம் அவங்க பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகவே இல்லை. மாப்பிள்ளை எங்கெங்கேயோ பார்த்தாங்க, கிடைக்கவே இல்லை. அப்போ என் பொண்ணுக்காக ஜெபம் பண்ணுங்க மிஸ்ஸுன்னு ஜெபம் பண்ணி 3 மாதம் இங்கே தொடர்ந்து வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். அவங்க கம்பெனிலேயே ஒரு பையன் வந்து கிடச்சி மேரேஜ் முடிஞ்சுது. அப்போ குழந்தைக்காக ஜெபம் பண்ண சொன்னாங்க. அவங்க பொண்ணுக்கு கிடச்சதா தவிர்த்து அவங்க மருமகளுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ போன மார்ச்சில் வந்து சொன்னாங்க என்கிட்ட, மிஸ்ஸு நீ மறுபடியும் மறுபடியும் எனக்கு என் மருமகளுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து மார்ச் வந்து இங்கே ஃபாதர் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தார். நேரம் நான் ஸ்கூல்லேருந்து இங்கேயே வந்துட்டேன், வீட்டுக்கே போகலை. முதல் சாட்டர்டே வந்து ஃபாதர் வந்து இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் முட்டி போட்டு வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் கடைசியில் இருந்துட்டு நான் என்ன பண்ணேன்னு, அவங்க பையனையும் மருமகளையும் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அவங்க ஹிந்து, எப்படி வர்றவங்க, விசுவாசம் இருக்குமா இல்லையான்னு தெரியலன்னு அவங்களோட உருவத்தை வந்து என் மைண்டில் கொண்டு வந்து அவங்களை இங்கே முட்டி போட வச்சேன். முட்டி போட வச்சுட்டு ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு ஃபாதர் அவங்களுக்கெல்லாம் தீர்த்தம் கொடுத்தாங்க. அந்த தீர்த்தத்தை வந்து அவர் எப்படி குடிப்பாங்க, அவங்க குடித்தாதானே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நான் மாதாவோட தீர்த்தத்தை எடுத்து அங்கே குடிச்சிட்டு அவங்க மருந்தை வந்து அவங்க வாயில் ஃபாதர் போடுற மாதிரி நானே கிரியேஷன் பண்ணிக்கிட்டேன். கிரியேஷன் பண்ணிவிட்டு நான் அந்த தீர்த்தத்தை எடுத்து நான் குடிச்சிட்டு போயிட்டேன். அப்புறம் மார்ச் ஏப்ரலில் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க, என்னால் வரவே முடியல. ஸ்கூலுக்கு ஜூனில் போய் ஹெச்எம்கிட்ட கேட்குற ஏதாவது தெரிஞ்சுதாங்க மேம்னு, ஒன்றுமே தெரியலனாங்க. அப்பயும் வந்து மாதாவை திட்டிட்டு போனேன். மாதாவே, நீங்கள் வந்து என்னோடய விசுவாசம் எனக்கு இல்லையா, விசுவாசத்தில் குன்றி போயிடக்கூடாது அப்படின்னு நான் ஜெபிச்சுட்டு போனேன். நான் சாட்டர்டே வந்துட்டு போனேன். திங்கக்கிழமை அசம்பிளியில் ஃபோன் அடிக்குது. அவங்க மருமக ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் மருமக 2 பேரையும் நான் பார்த்துட்டே இருக்கிற கார்த்தின்னு வந்ததே, ஓ ஏதோ ஒரு செய்தி வருது அப்படின்னு. அப்புறம் வந்து கிளாஸ் முடிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஹெச்எம், ஏன் அழுகுறீங்க மேம் அப்படின்னு நானும் கேட்கலான்னு போகிறேன். என் கிளாஸ்லேருந்து போயிடுறேன். 3 தடவை வந்துட்டு 4வது தடவை நான் போய் கேட்டேன், ஏங்க மேம் அழுகுறீங்க அப்படின்னு கேட்கும் போது என்னை கட்டி பிடிச்சிட்டு என் பொண்ணு என் மருமக வந்து உண்டாயிருக்கிறாங்கம்மா அப்படின்னு நான் கண்ணீரே தாங்கவே முடியல. நான் நேராக அன்றைக்கி மண்டே இங்கே சர்ச்சை திறந்துருக்குமான்னு தெரியல. நான் பாட்டுக்கு நேராக ஆனைமலை சர்ச்சுக்கு வந்து மாதாக்கிட்ட வெளியே நின்று முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு நான் போயிட்டேன். அதுக்கு கோடான கோடி நன்றி. 3 மாதம் ஆயிடுச்சு.
பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதம். நன்றி டீச்சர், நன்றி.